ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முதிரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இன்றைக்கு நாம் நிறைய நபர்கள் நமது Pathanjali Yogam யூடியூப் நேயர்கள், சார் நிறையா ஹெல்த் டிப்ஸ் நிறைய கொடுத்துட்டே வரீங்க, நாங்கள் நல்லா பார்த்து பயிற்சி பண்ணி பலனடைந்து வருகின்றோம். இதை தாண்டி இல்லத்தில் வந்து செல்வம் எப்பொழுதும் நிலைத்திருக்கணும். நாம் கஷ்டப்பட்டு படித்து கஷ்டப்பட்டு சம்பாதித்து நம்ம உழைத்த அந்த பணம் ஒரு பக்கத்தில் பணம் வருது, அடுத்த பக்கத்தில் பார்த்திங்கன்னா செலவாக அது மாறிக்கொண்டே செல்கின்றது. அப்போ நம்மளுடைய இல்லத்தில் அந்த செல்வ செழிப்போடு வாழ்கிறது அப்படின்னா நமக்கு வந்த செல்வம் நிலையாக இருக்கணும் ஒன்று. இல்லைன்னா அதை வந்து செலவு வந்து நமக்கு வந்து ஒரு மருத்துவ செலவாகவோ வேறு மாதிரி போகாமல் சுப செலவாக இருக்கணும். இப்போ எனக்கு நல்லா சம்பாதித்தேன் சார், எனக்கு பணம் வந்துச்சு, அதை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன், எல்ஐசி போட்டேன், ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டேன், இல்லை ஒரு இடம் வாங்கினேன், ஒரு வீடு வாங்கினேன், ஒரு கார் வாங்கினேன், இது வந்து சுப செலவுகள். அப்போ இந்த அந்த மாதிரி செலவுகளாக இருந்தால் கூட மகிழ்ச்சி அடையலாம். ஆனால் நிறைய பேர் பார்த்திங்கன்னா சம்பாதித்து கொண்டே இருக்கின்றோம், அந்த பணம் எப்படி வெளியே போகுதுன்னே தெரியலை. அப்போ எல்லோருடைய இல்லத்திலும் அந்த செல்வம் நிலைத்திருக்கணும். அதை நிலைத்திருப்பதற்கு நாம் யோக ரீதியாக என்ன டிப்ஸ் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல நீங்கள் உங்கள் வசிக்கக்கூடிய இல்லம் சுத்தமாக இருக்கணும். ஒவ்வொரு அறையும் சுத்தமாக வச்சுக்கிடணும். இது ஒன்று. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து, பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது மேக்சிமம் நாலரைலேருந்து அஞ்சரைக்குள்ளே உங்கள் வீட்டை நீங்கள் நன்றாக சுத்தப்படுத்தி கூட்டி வெளியே வாசலெல்லாம் நல்லா சுத்தப்படுத்தி தண்ணி தெளித்து அந்த வீட்டில் ஒரு அஞ்சரை மணிக்குள்ளே அகல் விளக்கு ஏற்றிடணும். ஒரு தீபம் ஏற்றிருங்க அதிகாலை நேரத்தில் அதை பண்ணக்கூடிய பழக்கத்தை. மாலை அதே மாதிரி அஞ்சரைலேருந்து ஆறு மணிக்குள்ளே மாலையும் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தப்படுத்தி கோலமிட்டு பூஜை அறையில் இரண்டு விளக்கு ஏற்றிடணும். காலையிலையும் பூஜை அறையில் தண்ணி சுத்தமான தண்ணி எடுத்து வச்சுருங்க. மாலையிலையும் இந்த தண்ணியை மாற்றிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு தண்ணி வச்சுருங்க. உங்கள் இல்லத்தில் என்ன இருக்குதோ, நீங்கள் பூஜை பண்ணக்கூடிய உங்களுடைய படங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, ரெண்டே ரெண்டு கற்கண்டு இல்லைன்னா ஒரு உலர்ந்த திராட்சை அதை வைத்து காலையில் ஒரு ட்ரிப்பு அதை இறைவனுக்கு படைச்சிருங்க, மாலையும் படைச்சிருங்க. நீங்கள் படுக்கக்கூடிய அந்த படுக்கை சுத்தமாக வச்சுக்கோங்க. உங்கள் இல்லத்தில் எல்லா பகுதியிலையுமே அந்த சுத்தம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கணும். இது ஒன்று. நிறைய பேர் நீங்கள் யோசித்து பாருங்கள், அது இருக்காமல் இருக்கும். அப்போ நம்ம அன்றன்றே ஆடைகளை அன்றன்ற துணிகளை அன்றன்றைக்கு துவைத்து அதை நன்றாக மடித்து அதை சுத்தமாக பீரோவில் எடுத்து வச்சிடணும். அது எந்த எங்கே பார்த்தாலும் குப்பை குளமாக இருக்கக்கூடாது. அப்போ நம்ம இல்லத்திற்கு ஒரு விருந்தாளி வாராங்கும் போது என்ன பண்ணுவோம், விருந்தாளி வாராரு அப்படிங்கிறதுக்காண்டியே நம்ம வீட்டை சுத்தப்படுத்துவோம். கொஞ்ச நேரத்துக்கு அவர் போயிட்டு வர வந்துட்டு போகிறதுக்கு வரைக்கும் அந்த வீடு சுத்தமாக இருக்கட்டும். ஆனால் இதில் பாருங்கள், நம்ம என்றுமே கலைமைகள் நம்முடைய செல்வ திருமகள் நிலைத்திருக்கணும் அப்படின்னா இந்த சுத்தம் அவசியம். ஸோ இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு.
அதற்கப்புறம் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், காலையில் எழுந்த உடனே ஒரு நாலரைலேருந்து அஞ்சரை மணிக்குள்ளே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முத்திரைகளை பயிற்சி பண்ணுங்க. நேயர்களே, இப்போ நம்ம யோக பயிற்சி செயல்முறை விளக்கத்தை பார்ப்போம். அதிகாலையில் நாலரைலேருந்து அஞ்சரை மணிக்குள்ளே எழுந்து காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு ஒரு ஐந்து அகல் விளக்கு ஏற்றிக்கோங்க. அது வந்து நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஏதாவது ஒன்று ஏற்றிக்கிடலாம். கிழக்கு முகமாக அமர்ந்துக்கோங்க. பத்மாசனம் இல்லைன்னா சுகாசனம் இல்லைன்னா அர்த்த பத்மாசனம் இல்லைன்னா வஜ்ராசனம். தரையில் அமர முடியாதவங்க ஒரு நாற்காலியிலே உட்காந்துக்கோங்க. நல்ல ஒரு வாசனையான ஊதுபத்தி ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு ஐந்து முறை. இப்போ குபேர முத்திரை பண்ண போகிறோம். மோதிர விரல் சுண்டு விரல் உள்ள மடிச்சுக்கோங்க. மீதி வர ரெண்டு விரலை கட்டை விரலோடு இணைச்சிக்கோங்க. இது குபேர முத்திரை. கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ அந்த மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்க. ஆழ் மனதில், உங்களது ஆழ் மனதில் என்னுடைய இல்லத்தில் செல்வம் தலை தோங்கட்டும். முதல்ல மன ஆரோக்கியம் அப்படிங்கிற செல்வம் தலை தோங்கட்டும். உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிற செல்வம் தலை தோங்கட்டும். இயற்கை எனக்கு திறமைக்கு ஏற்ற நல்ல வாய்ப்புகளை கொடுக்கட்டும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நான் நல்ல முறையில் உழைத்து சம்பாதித்த அந்த பணம் இல்லத்தில் நிலைத்திருக்கட்டும். அது நல்ல சுப செலவுகளுக்காக மட்டுமே பயன்படட்டும். இதை ஆழ் மனதில் அப்படியே பிரார்த்தனையாக வச்சுக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள். அந்த மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். ஆழ் மனதில் ஒவ்வொரு நாளும் இயற்கை எனக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுத்து கொண்டே இருக்கின்றது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி எனது திறமையின் மூலமாக, கடின உழைப்பின் மூலமாக நிச்சயமாக நிறைய பொருளாதாரத்தை ஈட்டிக் கொண்டே இருக்கின்றேன். அப்படி சம்பாதித்த அந்த பொருளாதாரம் என்றென்றும் வீட்டில் நிலைத்திருக்கட்டும். நல்ல சுப செலவுகளுக்காகவே அது பயன்படட்டும். அதற்கு இயற்கை, இறைவன், சப்தரிசிகள், மகரிஷிகள் எனக்கு அனுக்கிரகம் புரியட்டும். இந்த உணர்வு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. மகாலட்சுமியை ஆழ் மனதில் அப்படியே தியானம் பண்ணிக்கோங்க. ஒரு ஐந்து நிமிடம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை தியான முத்திரை. இடதுகை கீழே வலதுகை மேலே ரெண்டு பெருவரலையும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை மடியில் வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் ஒரு மூன்று முறை.
இப்போ மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்க. ஆழ் மனதில் நான் சுறுசுறுப்பாக இருக்கின்றேன், ஆரோக்கியமாக இருக்கின்றேன். முதல் செல்வம் மன ஆரோக்கியம், நல்ல எண்ணம், நல்ல சொல், நல்ல செயல், இதுதான் நமக்கு முதல் செல்வம். இரண்டாவது செல்வம் உடல் ஆரோக்கியம். உடல் உள்ளுறுப்புகள் அனைத்தும் ஆரோக்கியமாக இயங்கக்கூடிய இந்த நிலையை இயற்கை இறைவன் நமக்கு அளிக்கட்டும். மூன்றாவது, நாம் திறமையின் மூலமாக உழைத்து சம்பாதித்த அந்த பொருளாதாரம், பணம் நம்மிடம் நிலைத்திருக்கட்டும். நல்ல சுப செலவுகளுக்காகவே அதை பயன்படுத்த வேண்டும். தொடர்ந்து எனது இல்லத்தில் செல்வம் நிலைத்திருக்கட்டும். இயற்கை, இறைவன், சப்தரிசிகள், மகரிஷிகள் இதற்கு அனுக்கிரகம் புரியட்டும். இதை ஆழ் மனதில் அப்படியே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். ஐந்து நிமிடம் இந்த தியான முத்திரையில் அமைதியாக இருங்க. நேயர்களே, இந்த இரண்டு பயிற்சிகளையும் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் விடாமல் காலை மாலை ஐந்து தீபம் ஏற்றி இந்த பயிற்சியை அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. இல்லத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அணியும் ஆணை ஆடைகளை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களது இல்லம் முழுக்க எப்பொழுதும் சுத்தமாக இருக்கட்டும். காலை பிரம்மமுகூர்த்த நேரத்திலே நீங்கள் அதிகாலையில் நாலரைலேருந்து அஞ்சரை மணிக்குள்ளே வீட்டில் தீபம் ஏற்றிக்கோங்க. மாலை ஆ அஞ்சரைலேருந்து ஆறு மணிக்குள்ளே வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி தீபம் ஏற்றிக் கொள்ளுங்கள். இல்லம் சுத்தமாக இருக்கட்டும், உங்கள் உள்ளம் சுத்தமாக இருக்கட்டும், உங்கள் சொல் உங்கள் செயல் சுத்தமாக இருக்கட்டும். எண்ணம், சொல், செயல் புனிதமடைந்தால் எல்லாமே நம்மை நாடி வரும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.